எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வணக்கம். ஆஸ்ட்ரோ யோகிராம் ஜோதிட நிலையத்திற்கு நான் அனைவரையும் வரவேற்கிறேன். ஜோதிட ஆலோசனைக்கு six three six nine six one four six one zero என்ற எண்ணை தொடர்பு கொள்ளலாம். அடிப்படை வகுப்பு மூன்று. இந்த பன்னிரண்டு ராசிகளை நாம் மூன்று மண்டலங்களாக பிரிக்கலாம். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் இவை நான்கும் மேஷ மண்டலம். சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் இவை நான்கும் சிம்ம மண்டலம். தனுசு, மகரம், கும்பம், மீனம் இவை நான்கும் தனுர் மண்டலம். முதலில் மேஷ மண்டலத்தில் இருக்கும் திசைகளை நாம் பார்ப்போம். மேஷத்தின் திசை கிழக்கு, ரிஷபத்தின் திசை தெற்கு, மிதுனத்தின் திசை மேற்கு, கடகத்தின் திசை வடக்கு. சிம்ம மண்டலத்தில் சிம்மத்தின் திசை கிழக்கு, கன்னியின் திசை தெற்கு, துலாமின் திசை மேற்கு, விருச்சிகத்தின் திசை வடக்கு. தனுர் மண்டலத்தில் தனுசின் திசை கிழக்கு, மகரத்தின் திசை தெற்கு, கும்பத்தின் திசை மேற்கு, மீனத்தின் திசை வடக்கு. அடுத்ததாக இந்த பன்னிரண்டு ராசிகளில் எது சரம், ஸ்திரம், உபயம் என்று அறிவோம். மேஷம் சரராசி, ரிஷபம் ஸ்திர ராசி, மிதுனம் உபயராசி, கடகம் சரராசி, சிம்மம் ஸ்திரராசி, கன்னி உபயராசி, துலாம் சரராசி, விருச்சிகம் ஸ்திரராசி, தனுசு உபயராசி, மகரம் சரராசி, கும்பம் ஸ்திரராசி, மீனம் உபயராசி. சரம் என்றால் நகர்ந்து கொண்டு இருக்கும், ஸ்திரம் என்றால் நிலையாக இருக்கும், உபயம் என்றால் சரமும் ஸ்திரமும் கலந்து இருக்கும், அதாவது நகர்ந்து கொண்டும் நிலையாகவும் இருக்கும். இந்த மூன்று சரம், ஸ்திரம், உபயத்தில் சரம்தான் உயர்வானவை. இப்போது இந்த பன்னிரண்டு ராசிகளில் எது நெருப்பு, நிலம், காற்று, நீர் என்று பார்க்கலாம். மேஷம் நெருப்பு ராசி, ரிஷபம் நில ராசி, மிதுனம் காற்று ராசி, கடகம் நீர் ராசி, சிம்மம் நெருப்பு ராசி, கன்னி நில ராசி, துலாம் காற்று ராசி, விருச்சிகம் நீர் ராசி, தனுசு நெருப்பு ராசி, மகரம் நிலம் ராசி, கும்பம் ஸ்தி காற்று ராசி, மீனம் நீர் ராசி. இந்த அடிப்படை விஷயங்கள் பின்னாளில் பலன் சொல்ல உதவும். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.